அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும், திருமண நாள் கொண்டாடுவோருக்கும், மற்ற விசேஷங்கள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். நேற்று ராசி பலன் போட முடியல. ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணேன். ஆனால் ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு முடியாமல் போனதுனால விட்டாச்சு. இப்போ இன்றைக்கி இந்த பஞ்சாங்கம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். ஆகஸ்ட் மாத பலன் 4 ராசிக்கு போட்டாச்சு. அடுத்த 4 ராசி 8 ராசிக்கு போட்டாச்சு. அடுத்த 4 ராசிக்கு இன்றைக்கி போட்டுருவேன். இப்போது அடுத்தது இந்த வாரங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும், வர நாட்கள் எப்படி இருக்கும்னு ஒரு சின்னதாக ஷார்ட்ஸாக போடலான்னு இருக்கேன். அதையும் தொடர்ச்சியாக பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி பண்ணுங்கள். இப்போது ராசி பஞ்சாங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணலாம், அடுத்து என்ன முடிவெடுக்கலாம், புதுசாக என்ன செய்யலாம்னு யோசிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ தேதி பார்த்தீங்கன்னா 5/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை ஏகாதசி திதி காலையில் 1:18 வரைக்கும் இருக்குது. அதாவது மதியம் 1:18 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி திதி இருக்குது. ஏகாதசி திதிங்கிறனால பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது, விரதங்கள் இருக்கிறது நல்லது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 11:19 வரைக்கும் கேட்ட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு மூல நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகமோ சித்த யோகமாக இருக்குது. இன்னைக்கு அம்மன் வழிபாடும் துர்கை வழிபாடும் முருகனுக்கு வழிபாடு செய்கிறதும் நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:34க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலையில் 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 3:24லேருந்து 4:59 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:05லேருந்து 10:40 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 12:14லேருந்து 1:49 வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக தான் இருக்குது. சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாளாக இல்லை. முருக வழிபாடும் பெருமாள் வழிபாடும் நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு வரவு, ரிஷப ராசிக்கு ஆக்கம், மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு உதவி, சிம்ம ராசிக்கு சுபம், கன்னி ராசிக்கு வாழ்வு, துலாம் ராசிக்கு கவனம், விருச்சிக ராசிக்கு நலம், தனுஷ் ராசிக்கு பயம், மகர ராசிக்கு லாபம், கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு புகழ். இது எல்லா ராசிக்கும் சராசரியாக நாள் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு ரெண்டு வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும் எல்லா ராசிக்கும். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா துலாம் ராசி, உங்களுக்கு கிரகநிலைகளில் எந்த ஒரு பெரிய அளவில் மாற்றம் இல்லை.
கொஞ்சம் பதட்டங்கள், சந்தோஷம், பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய சந்தோஷங்கள் நிறையக்கூடிய நாளாக தான் இருக்குது. நாள் உங்களுக்கு பிரச்சனைகளோடு ஆரம்பித்தாலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போகக்கூடிய நாளாக தான் மாறும். காலையில இருந்த பதட்டம், குழப்பம்லாம் ஒரு 12 மணிக்கு மேலே எதுவுமே இல்லாமல் ஒரு நிறைவாக திருப்தியான ஒரு நாளாக செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உற்சாகமான மனநிலை, நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இருந்த மந்தங்கள்லாம் விலகி தெளிவான சிந்தனைகளோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறையும். கூட பிறந்தவங்களோட உதவி பார்த்தீங்கன்னா தக்க நேரத்தில் கிடைக்கிறது ரொம்ப நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட ஆதரவும் இன்னைக்கு நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் எல்லாமே இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற எல்லா செயல்களும் நல்ல ஒரு முக்கியமான செயல்களை ஈஸியாக நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு, அதாவது செய்கிறதுக்கு முன்னாடியே நல்லா திட்டமிட்டு எல்லா விஷயத்தையும் ஒழுங்காக செய்வீங்க. நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய நாளாகவும் நாள் முழுக்க உற்சாகமும் மகிழ்ச்சியும் உங்கள் கூடவே இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தரக்கூடிய விதத்தில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக மும்முரமாக செய்வீங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை நேரத்துக்கு முடிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் இருக்குது. தன்னம்பிக்கையோட உங்களோட வேலைகளை நேரத்துக்கு செய்வீங்க. திட்டமிட்டு புதிய யுக்திகளை கையாண்டு நாள் முழுக்க பேரும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி உங்கள் நாள் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சி இன்னைக்கு நிறையவே தெரியுது. மனசுக்கு நிறைவாக உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக உற்சாகமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசில் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே போய் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கவும் ஏற்ற நாளாக இருக்குது. மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. ஒன்றா மாலையில் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகுது இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் வந்து காலையில் செலவுகள் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. பதட்டம், பயம் எல்லாமே இருந்தது. எப்படி சமாளிக்க போகிறோன்ற நேரத்தில் எதிர்பாராத தனவரவும் கூட பிறந்தவங்களோட ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பிரச்சனைகள்லேருந்து விடிவு கிடைச்ச மாதிரி ஒரு திருப்தியான மனநிலை ஏற்படும். பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. தவறாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. நாள் முழுக்க கொஞ்சம் காலையில் அமைதியாக இருந்தாலே போதும். மாலையில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் உங்களை நாள் முழுக்க சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக போகும். கவலையே இல்லை. மகிழ்ச்சியாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. உங்களுக்கு கொஞ்சம் தெளிவுகள்ல இருந்து பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அது காரணமும் குடும்ப பொறுப்புகள், செய்யக்கூடிய காரியங்கள், எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் யோசிச்சு அதிக அளவில் குழப்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டில் பசங்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தாரோட தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள், சலசலப்புகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களையும் சரி, சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் இன்னைக்கு விட்டு கொடுத்து போகிறதும், அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக எடுத்துக்கோங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு பதட்டத்தை அதிகமாக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் நிதானமாக, புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். செய்கிற செயல்கள், காரியங்களில் ஒரு முறைக்கு 2 முறை யோசிச்சு செய்யுங்க. பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் வருகையால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நாளை வந்து உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு, உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பிரார்த்தனை செய்யுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு போகிறதும், உங்களை நீங்கள் அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், அதாவது பாட்டு கேட்கறது, சினிமாவுக்கு போகிறது, அந்த மாதிரி ஏதாவது செஞ்சீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் தெளிவான நேரங்கள், சிந்தனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தேவை பொறுமையும் நிதானமும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டபடி முடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். சீனியரோட ஆலோசனை கேட்டு இன்னைக்கு நாளை நீங்கள் உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏனோ தானோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. யோசித்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் செய்கிற தவறுகள் உங்கள் வேலைகளுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களோட விருப்பம் இல்லாமல் சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு இன்றைக்கி வீட்டில் வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பார்த்தீங்கன்னா, ஒரு சில சுபகாரிய முயற்சிகள் உங்களோட ஏற்பாடோ, உங்களோட எதிர்பார்ப்போ இல்லாமல் நடக்கக்கூடியதாக இருக்கும். அது குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தனக்கூட தேவையில்லாமல் கோவப்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கோங்க. அது என்ன சுபகாரியம்னு கேட்டு தெரிஞ்சு அதை பொறுமையாக நல்லதாக கெட்டதான்னு ஆலோசனை பண்ணி நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தேவையில்லாத கோபத்தையும் எரிச்சலையும் காட்டி நாளை வந்து பிரச்சனைக்கு ஆக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக அதிக அளவில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கண்காணிங்க. செலவுகளை, தேவையில்லாத செலவுகளை கட்டாயமாக தவிர்க்க வேண்டியது அவசியம். இல்லைனா எதிர்பாராத பண விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். அஜீரண கோளாறும் அசௌகரியங்களும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மகிழ்ச்சியாக இருங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு பயம், கலக்கம், பதட்டம், குழப்பம் எல்லாம் போய் ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கிற அளவுக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறனால சில முடிவுகள், கொஞ்சம் தெளிவுகள், பிரச்சனைகளில் நிதானமும் பொறுமையும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்னைக்கு பக்குவப்பட்ட செயல்பாடு, எந்த ஒரு விஷயத்தையும் சின்ன பிள்ளைத்தனமாக சீரியஸாகவோ பொறுப்பில்லாமல் இல்லாமல் இருக்கிறது நல்லது. எந்த விஷயத்தையும் பக்குவமாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு சுமூகமாக இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. சாதாரணமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கிறது நல்லது. எதிர்பார்த்த விஷயங்கள் தடைகள், தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். உறவினர்கள் வருகையால் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். யாரும் ஆதரவு இல்லைன்ற மாதிரி இருந்தாலும் உங்களோட தனித்தன்மையும் தனித்துவத்தையும் அதிகப்படுத்தி உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை உங்களோட காரியங்களை செய்யறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்ககிட்ட ஒரு பய கலக்க உணர்வு இருந்தது, நிச்சயமில்லாத தன்மையை உணர்ற மாதிரி இருக்குது. உங்களோட அதிக அளவு முயற்சி தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நன்மை தீமை கலந்தே தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சூழ்நிலைகளாக இருந்தாலும் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். எதுக்கும் பதட்டப்படாமல் நாளை சுமூகமாக கொண்டு போங்க. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன முன்னேற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். நண்பர்களோட ஆதரவு மனசுக்கு திருப்தி தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கவனம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் பிரச்சனைகளோ தவறுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது எந்த ஒரு விதத்துலேயும் அதிக அளவில் பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் பார்த்து நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட சகஜமாக இருக்கிறதா மாதிரி முயற்சி செய்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பேசும்போது ரொம்பவே வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனைகளை அதிகமாக்குற மாதிரி இருக்குது. சூழ்நிலையை பார்த்து அதுக்கு தக்கன மாதிரி நாளை புத்திசாலித்தனமாக விவேகமாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கோவப்படாதீங்க, எரிச்சல் படாதீங்க. பண பிரச்சனையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு அவசியமாக இருக்குது, இருந்தாலும் சேமிக்க முடியல. தேவையில்லாத செலவுகள், அவசர செலவுகள்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தை சுமூகமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவே அலட்டிக்காதீங்க. நாளை வந்து கேஷுவலாக கொண்டு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை செய்கிறது நல்லதாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவைப்படக்கூடிய நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. உங்களுக்கு நாள பொறுத்தளவுக்கு உற்சாகமா ஆரம்பிச்சது, மகிழ்ச்சியா போகணும்னு நான் எதிர்பார்த்த நாள் பயத்தையும், பதட்டத்தையும் காமிச்சிரும். ஏய் சாவக்கு கண்ணுல காமிச்சிட்டான்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைய பார்க்குற மாதிரி இருக்கும். எதிர்பாராத செலவுகள், அதாவது இருந்த பணம் காலியாகிற அளவுக்கு சில எதிர்பாராத செலவுகள் ஏற்பட சூழ்நிலைகள் இருக்கு. கவனமா பணத்த கையாளுங்க. காலையில இருக்குன்னு தாம் தூம் பண்ணிட்டீங்கன்னா, அது தேவைப்படும் போது பதட்டத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. குடும்பத்தில யாரோட ஆதரவும் இல்ல. நீங்களே பல விஷயங்களுக்கு ஓட வேண்டியதா இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் அதிகமா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பதட்டத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. உறவினர்கள் வருகை வீண் செலவுகளை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. கூட பிறந்தவங்களோட ஆதரவு கொஞ்சம் குறையும். நண்பர்களோட ஆதரவும் இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்கு. அதனால பிரச்சனை இல்லாம பார்த்துக்குங்க. நாள வந்து பதட்டம் இல்லாம, பயம் இல்லாம அமைதியா கொண்டு போங்க. புத்திசாலித்தனமா சூழ்நிலைகள கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் கவனமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. காலையில சுமூகமா ஆரம்பிச்ச நாள் பிரச்சனைகள்ல போய் முடியிற மாதிரி இருக்கு. செய்ற செயல்கள்ல, காரியங்கள்ல தவறுகள் ஏற்படவும், பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா பதட்டம் இல்லாம செஞ்சீங்கன்னா பிரச்சனை இல்ல. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயமும் செய்யாம இருக்கிறது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைகள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட எதிர்பாராத தருணங்கள், நிகழ்வுகள் உங்கள வந்து தடைகள், தாமதங்களால வேலைகள்ல பதட்டத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். பதட்டத்தினால தவறுகளும், பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட திறமைகள் எல்லாத்தையும் பயன்படுத்த வேண்டிய ஒரு நாளா இருக்கும். ஆற்றலு எதுவா இருந்தாலும் இன்னைக்கு வந்து நாள் வந்து செழிப்பா இல்ல. புத்திசாலித்தனமா உங்களோட வேலைகள திட்டமிட்டு தவறுகள் இல்லாம செய்றது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, தொணக்கூட மகிழ்ச்சியா பேசிட்டு போன நீங்க வரும்போது உங்களுக்கு மனசுல நடந்த சூழ்நிலைகள், மாற்றங்கள், தேவையில்லாத எரிச்சலையும், கோவத்தையும் தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கு. அதனால 2 பேருக்குள்ளேயும் உறவ பாதிக்கிற மாதிரி இருக்கு. முடிஞ்சா பிரச்சனை இல்லாம அமைதியா ஒதுங்கி போங்க. இல்லன்னா விட்டு குடுத்து போறதும், எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலா எடுத்துட்டு போறதும் நல்லது. பிரச்சனைகள் பெருசாகாம பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு பணவரவு இருந்தது. ஆனா, எதிர்பாராத சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, பணத்த கரைக்கிற மாதிரி இருக்கு. சேமிப்பே கரையிற மாதிரி இருக்கும். கவனமா பணத்த கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. பண இழப்போ, பண விரயமோ ஆகாம பார்த்துக்குங்க. இன்னைக்கு பணத்த பொறுத்தளவுக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இல்ல. எதிர்பாராத நிகழ்வுகள் உங்களுக்கு அதிக அளவுல பதட்டத்தையும், குழப்பத்தையும் ஏற்படுத்தி குடுக்குற மாதிரி இருக்கு. பய உணர்வு இருக்கு. பாதுகாப்பு இல்லாத உணர்வு ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். மனச தைரியமாவும், உறுதியாவும் வச்சுக்கிட்டு நாள கொண்டு போறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கும்பராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள் தான்ப்பா. எதை பற்றியும் யோசிக்க வேணாம், எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். அலட்டிக்காமல் போனால் போது, வா நானே ராஜா தான்ட்டு போய்கிட்டே இருப்பீங்க. எந்த ஒரு விஷயம் அதிகமாக நீங்கள் செய்கிறதா இருந்தாலும், அது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் சரி, நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. மனசுக்கு நிறைவான நாள், திருப்தியான நாள். இதில் வந்து குடும்பத்தாரோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே பலன் தரா மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க உங்களுக்கு தேவையான நேரத்தில் உதவுறதும், பெரியவங்களோட ஆலோசனைகளும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருக்குது. பசங்க பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சில சுப செய்திகள் கொண்டு வருவாங்க. உறவினர்களும் குடும்பத்துக்குள்ள சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். தனக்கூட மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. வீட்டோட, குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. வேலையிலையும் தொழிலையும் எதிர்பார்த்த லாபமும் வருமானமும் இல்லைன்னா புதிய வேலைவாய்ப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு இலக்காக இருந்தாலும் அதை ஈஸியான வழியில் அடையிறதுக்கும் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி பயணம் இருக்குது. பயணம் மூலியமாக நல்ல ஆதாயம் இருக்குது. வளர்ச்சி தரக்கூடிய நாள். முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளையும் உங்களோட திறனையும் வெளிப்படுத்துகிற நாளாக இருக்கும். நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து புதுசாக யுக்திகளை கையாண்டும் உங்களோட தனி வழியை கைப்பற்றியும் உங்களோட வேலைகளை உற்சாகமாக செய்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு உங்களோட திட்டமிடல் பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு நல்ல முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு அதிக அளவில் திருப்தி இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு நாள் உதவியாக இருக்குது. எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, 2 பேரும் ஒருவருக்கொருவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு, நல்ல ஒரு மனசு விட்டு நிறைய விஷயங்கள பேசுவீங்க. ஒன்றா இனிமையாக பழைய விஷயங்களை சந்தோஷங்களை பகிர்ந்துக்கிற நாளாக இருக்கும். இனிமையான தருணங்கள் இருக்குது. ஒன்றா வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும், தொணக்கூட மனசு விட்டு பேசவும் இந்த நாள் ரொம்பவே இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்குது. கூடுதலாக ஊக்கத்தொகை போக வகையில் நல்ல சலுகைகள், வருமானங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன முதலீடுகள் செஞ்சு அதிக அளவில் சேமிக்கலாம். எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதிகமான பண வரவும் லாபமும் உங்களுக்கு சேமிப்பை அதிகப்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக ஆற்றலும் சுறுசுறுப்பும் நல்லாவே இருக்குது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத கும்பராசிக்கு இருக்குது. நாளை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் நல்லாவே கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டத்தோடு ஆரம்பித்த நாள் சுமூகமாக மகிழ்ச்சியாக கேஷுவலாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத வளர்ச்சி தெரியும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வேலைகளையும் தொழிலையும் நல்ல ஒரு லாபமும் ஊக்கத்தொகையும் கிடைக்கும். உறவினர்கள் வருகை, அதே மாதிரி கூட பிறந்தவங்க, குடும்பத்தாரோட ஆதரவு பார்த்திங்கன்னா உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு திட்டமிட்டு எதிர்காலத்துக்கு உண்டான பலன்களை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம், குடும்பத்தில் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்குண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கும் குடும்பத்தோடையும் சரி எல்லாரு கூடயும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த 2-3 நாள் உங்களோட நாளாக தான் இருக்குது. அதை எல்லாமே சரியாக முறைப்படுத்தி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமான வாரமாக இந்த வாரம் அமையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு நல்லாவே இருக்கும். அது நல்ல வெற்றியை பெற்று தர மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நல்ல தைரியமும் உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கனால நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு உங்களோட நீண்ட நாள் விருப்பங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக்க ஏற்ற நாள். சுமூக சந்தோஷங்களும் தெளிவான மனநிலையும் இருக்கிறனால குடும்ப வளர்ச்சிக்கும் உங்களோட வளர்ச்சிக்கும் சுய வளர்ச்சிக்கும் முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஏற்றங்கள் மிக்க நாள், சாதகமான பலன்கள் நிறையவே உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. என்ன ஒரு வேலை கஷ்டமாக இருந்தாலும் வேலை அதிகமாக இருந்தாலும் வேலைகளை பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். காலையிலேருந்த பதட்டம், நிறைய வேலை இருக்குன்னு இருந்த பயம், மாலையில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவ்வளோதாங்கிற மாதிரி கேஷுவலாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்கு நிறைவாக இருக்கும். உங்களோட வேலைகள் செயல்பாடுகள் எல்லாமே உங்களோட திறமைக்கும் திறனுக்கும் அங்கீகாரம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. தொழிலில் நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஊக்கத்தொகைகள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மனசு விட்டு உணர்ச்சி பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்குவீங்க. உங்கள் மனசில் இருக்க உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் தொணக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டு 2 பேரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லா பேசலாம். சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையில் கொஞ்சம் பற்றாக்குறை இருந்தது. ஆனால் மாலையில் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு, எதிர்பாராத பண வரவும் சில ஊக்கத்தொகையும் உங்களை வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பணம் அதிகமாக வரனால சுப செலவுகளும் குடும்பத்துக்கான மகிழ்ச்சிக்கான செலவுகளும் மனசுக்கு நிறைவாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கண் பிரச்சனை இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுவும் மாலைக்கு மேலே அது பதட்டத்தினால வந்த ஒரு பிரச்சனை, அதுவும் குறைஞ்சி நாள் முழுக்க உங்களுக்கு இனிமையாகவும் சந்தோஷமாகவும் போக வாய்ப்புகள் உண்டு.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைவ் வர விருப்பப்படுற உங்களோட ஆதரவு இல்லாதனால, யாரும் சரியாக கமெண்ட் பண்ணுறதுனால லைவ்ல வரதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா வந்துட்டு சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. எனக்கு ஏகப்பட்ட விஷயங்கள், பர்சனல் ஒர்க்கு, அஃபிஷியல் ஒர்க்கு எல்லாமே இருக்குது. அதுக்கு நடுவில் ஜாதகமும் பலன் சொல்கிற மாதிரி இருக்குது. லைவ் வந்தால் ஒரு நாளை சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எவ்வளோ பேர் கமெண்ட்டு, குறைஞ்சது 15, 20 கமெண்ட் வந்ததுனா தான் லைவுக்கு வரதுக்கே நான் வந்து முடிவெடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கரெக்டாக வரதா இருந்தால் என்னோடய நேரம் வந்து 3 மணி தான் இருக்கும் மதியம். அதுவும் மேக்ஸிமம் எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கிற டைம். அந்த டைமில் பார்த்து நீங்கள் வரதுக்கு ரெடி பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. அதே நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஷேர் பண்ணுறதுனால சில அவங்களுக்கும் இது உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.